நீங்க ஒரு கார் லோன் வாங்க போறீங்க, இல்லனா அவசரத்துக்கு வீட்ல இருக்கிற நகைய வச்சு ஒரு நகைக்கடன் வாங்க போறீங்கன்னு வச்சுப்போம். அந்த லோன் அக்ரிமெண்ட் பேப்பரை பார்க்கும்போது அதுல Pledge, Hypothecation சில வார்த்தைகள் இருக்கும். மேலோட்டமா பார்த்தா ரெண்டுமே கடனுக்கு நாம ஏதோ ஒரு பொருளை ஈடா குடுக்கறோம்னு தோணும். ஆனா அந்த வார்த்தைகளுக்கு பின்னால ஒரு பெரிய சட்ட உலகமே இருக்கு. வாங்க, நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த ஆவணங்களை வச்சு அந்த உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம். முதல்ல எல்லாம் எவ்ளோ எளிமையா இருக்குன்னு ஆரம்பிச்சு அப்புறம் நிலைமை எப்போ எப்படி சிக்கலாகுதுன்னு பார்க்கலாம்.
வணக்கம். நிச்சயமா. இது வெறும் வார்த்தைகள் இல்லை. ஒரு வங்கி உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கு, ஒருவேளை நீங்க கடனை திருப்பி கட்ட தவறினால் அந்த வங்கி என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாதுங்கிற எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கிறதே இந்த இரண்டு வார்த்தைகள் தான்.
மாதிரி தெரியுது. நான் என் தங்கச்சங்கிலிய கொண்டு போய் வங்கியில கொடுத்து கடன் வாங்குறேன். நான் பணத்தை கட்டுற வரைக்கும் ம் அந்த சங்கிலி பேங்க் லாக்கர்ல இருக்கும். இதுதானே Pledge?
மிகச்சரியா சொன்னீங்க.
இதுதான் இந்திய ஒப்பந்த சட்டம் சொல்ற பிளெட்ஜோட அடிப்படை. கடன் வாங்குற நீங்க, அதாவது பிளெட்ஜார், கடன்
கொடுக்கிற வங்கிக்கு, அதாவது பிளெட்ஜிக்கு ஒரு பொருளை கடனுக்கான பாதுகாப்பா ஒப்படைக்கிறீங்க. இங்க முக்கியமான வார்த்தை ஒப்படைத்தல், டெலிவரி ஆஃப் பொசஷன். அதாவது அந்த பொருளோட சுவாதீனம், அது யார் கைவசம் இருக்குங்கிறது உங்ககிட்ட இருந்து வங்கிக்கு மாறிடுது. தங்க கடன், தேசிய சேமிப்பு பத்திரங்களுக்கு எதிரான கடன் எல்லாமே இதுக்கு நல்ல உதாரணங்கள். பொருள் அவங்க கிட்ட பத்திரமா இருக்குங்கிற தைரியத்துல தான் வங்கி உங்களுக்கு பணம் கொடுக்குது.
சரி, தங்க நகை கடன் புரியுது. பொருள் அவங்க கிட்ட இருக்கு, அதனால அவங்க தைரியமா இருக்காங்க. ஆனா கார் லோன்ல வண்டி என்கிட்ட தானே இருக்கு. நான் அதை ஓட்டிட்டு எங்க வேணா போகலாம். பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை என்கிட்டயே கொடுத்துட்டு வங்கிக்கு என்னதான் பாதுகாப்பு? அவங்க வெறும் ஒரு காகிதத்தை மட்டும் நம்பி எப்படி கடன் கொடுக்கறாங்க? அதுதான் ஹைப்போதிகேஷனா?
அருமையான கேள்வி. இங்கதான் விஷயத்தோட சுவாரஸ்யமே ஆரம்பிக்குது. நீங்க கேட்டதுல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு, நம்பிக்கை. ஹைப்போதிகேஷனோட அடித்தளமே அந்த நம்பிக்கை தான். இங்கேயும் கார் ஒரு பாதுகாப்பு பொருள் தான். ஆனா Pledge மாதிரி இல்லாம அதோட சுவாதீனம், அதாவது பொசஷன் உங்ககிட்டயே இருக்கு. வங்கிக்கு அந்த கார் மேல ஒரு சட்டபூர்வமான உரிமை, ஒரு சார்ஜ் மட்டும் இருக்கு.
அப்படியா? அப்போ நான் கார் வாங்குனா அந்த ஆர்சி புத்தகத்துல hypothecated to X Y Z bank அப்படின்னு எழுதியிருக்கிறதுக்கு அர்த்தம் இதுதானா? நான் அதை வெறும் குறிப்புன்னு நினைச்சேன். ஆனா அது வெறும் குறிப்பு இல்ல, அது வங்கிக்கு இருக்கிற ஒரு சட்டப்பூர்வமான உரிமைன்னு சொல்லுங்க.
அது வெறும் குறிப்பு கிடையாது, அது ஒரு சக்தி வாய்ந்த சட்ட கவசம். அந்த ஒரு வரிதான் இந்த கார் உங்களுக்கு சொந்தம், ஆனா நீங்க கடனை முடிக்கிற வரைக்கும் இதுல எங்களுக்கும் உரிமை இருக்குன்னு வங்கி சொல்றதுக்கான ஆதாரம். யோசிச்சு பாருங்க, தங்க கடன்ல பொருள் எங்கிட்ட இருக்குன்னு வங்கி சொல்லுது. ஆனா கார் லோன்ல நான் உங்களை நம்புறேன், நீங்களே இந்த பொருளை பயன்படுத்திக்கோங்கன்னு வங்கி சொல்லுது. இந்த ஒரு சின்ன நம்பிக்கை வித்தியாசம்தான் நீங்க கடனை திருப்பி கட்ட தவறினால் அடுத்து என்ன நடக்குங்கிற முழு கதையும் மாத்துது.
ஆமா, இத ஒரு உதாரணத்தோட யோசிப்போம். நான் தங்கத்தை அடகு வச்சிருக்கேன். இப்போ நான் பணத்தை கட்டலைனா வங்கி அந்த தங்கத்தை என்ன பண்ணலாம்? அவங்க அதை உடனே வித்துடலாமா, இல்ல அதுக்குன்னு ஏதாவது விதிகள் இருக்கா?
நல்ல கேள்வி. இங்க சட்டம் கடன் கொடுத்த வங்கிக்கு சில தெளிவான உரிமைகளை கொடுக்குது. இத பத்தி இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு நூத்தி எழுபத்தாறுல சொல்லியிருக்காங்க. ஆனா நாம அந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கிக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு, உங்க மேல கோர்ட்ல வழக்கு போட்டு கடன் தொகையை வசூலிக்கலாம். அப்படி வழக்கு நடக்கும்போது உங்க நகைய அவங்க ஒரு பிணையமா, ஒரு கோலாட்ரல் செக்யூரிட்டியா அவங்க கிட்டயே வச்சுக்கலாம்.
சரி, இது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன? அவங்க பொருளை விக்கிறது தானே?
ஆமா, இரண்டாவது வழிதான் ரொம்ப முக்கியமானது. வங்கி உங்க நகைய விற்கலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கு. அவங்க இஷ்டத்துக்கு உடனே வித்துட முடியாது. பொருளை விற்பதற்கு முன்னாடி கடன் வாங்கின உங்களுக்கு ஒரு நியாயமான அறிவிப்பு, அதாவது ரீசனபிள் நோட்டீஸ் அனுப்பியாகணும். நாங்க உங்க பொருளை விற்க போறோம்னு உங்களுக்கு முறைப்படி சொல்லணும்.
ஓ, இது கட்டாயமா? ஒருவேளை லோன் அக்ரிமெண்ட்ல நோட்டீஸ் அனுப்ப தேவையில்லைன்னு நான் கையெழுத்து போட்டிருந்தா கூடவா?
நீங்க கையெழுத்து போட்டிருந்தா கூட அந்த நிபந்தனை செல்லாது. இது சம்பந்தமா ஆந்திரா வங்கி சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான வழக்கு இருக்கு. அதுல நீதிமன்றம் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. இந்த நோட்டீஸ் அனுப்புறது ஒரு கட்டாயமான சட்ட விதி. இத ஒரு ஒப்பந்தம் மூலமா மீற முடியாது. இது கடன் வாங்கினவங்களோட உரிமையை பாதுகாக்கிற ஒரு முக்கியமான அம்சம்.
சரி, வங்கி நோட்டீஸ் அனுப்பி நகைய வித்துட்டாங்க. ஒருவேளை விற்பனை தொகை நான் வாங்கின கடனை விட அதிகமா இருந்தா என்னாகும்? இல்ல குறைவா இருந்தா என்னாகும்?
அதுவும் சட்டத்துல தெளிவா இருக்கு. நகைய வித்ததுக்கு அப்புறம் கடன் தொகை, வட்டி எல்லாம் போக மீதி பணம் இருந்தா அந்த உபரி தொகைய, அதாவது சர்ப்ளஸ வங்கி உங்களுக்கு திருப்பி கொடுத்தாகணும். ஒருவேளை விற்பனை தொகை கடன் தொகையை விட குறைவா இருந்தா பாக்கி தொகைய, டெபிசிட்ட நீங்க தான் வங்கிக்கு கட்டணும்.
இது வங்கிக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு நிலைமையை கொடுக்குது. அவங்க கையில பொருளும் இருக்கு, அதை விக்கிற உரிமையும் இருக்கு. அதனாலதான் அவங்கள பாதுகாப்பான கடனாளர், செக்யூர்ட் கிரெடிட்டார்னு சொல்றோம் இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் பீகார் வங்கி வழக்கு. ஒரு சர்க்கரை ஆலை வந்து சர்க்கரை மூட்டைகளை ஒரு வங்கியில அடகு, Pledge வச்சு கடன் வாங்கியிருந்தது. அதே சமயம் அந்த ஆலை அரசாங்கத்துக்கு வரி பாக்கி வச்சிருந்தது. அதனால அரசாங்கம் அந்த சர்க்கரை மூட்டைகளை கைப்பற்ற முயற்சி செஞ்சது. விஷயம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போச்சு.
அப்போ கோர்ட் என்ன சொன்னாங்க? அரசாங்கத்தோட வரி பாக்கி முக்கியமா, இல்ல வங்கியோட கடனா?
உச்ச நீதிமன்றம் அந்த சர்க்கரை மூட்டைகள் வங்கியின் சுவாதீனத்தில், அதாவது அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, அதனால இந்த விஷயத்துல வங்கி ஒரு பாதுகாப்பான கடனாளர், அவங்களுக்கு தான் முதல் உரிமைன்னு தீர்ப்பளிச்சாங்க.
இது பிளெட்ஜோட வலிமையை காட்டுது. பொருள் யார் கையில இருக்கோ அவங்களுக்கு தான் பலம் அதிகம். இதுவே அந்த சர்க்கரை மூட்டைகள் ஹைபாத்திகேஷன்ல இருந்திருந்தா கதை வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆமா, அங்கதான் எனக்கு அடுத்த சந்தேகம் வருது. பிளெட்ஜ்ல வங்கி ரொம்ப பலமா இருக்குன்னு புரிஞ்சுது. ஆனா ஹைபாத்திகேஷன்ல கார் என்கிட்ட இருக்கு, நான் பணத்தை கட்டல. இப்போ வங்கி என்ன பண்ணும்? அவங்க எப்படி அவங்க பணத்தை எடுப்பாங்க? இது அவங்களுக்கு ஒரு பெரிய ரிஸ்க் மாதிரி தெரியுதே.
இதுதான் ஹைபாத்திகேஷன்ல இருக்கிற மிகப்பெரிய சவால். பிளெட்ஜ்ல பொருள் ஏற்கனவே அவங்க கிட்ட இருக்கு, அதனால நோட்டீஸ் கொடுத்துட்டு வித்துடலாம். ஆனா ஹைபாத்திகேஷன்ல வங்கி ரெண்டு படிநிலைகளை கடக்க வேண்டியிருக்கு. முதல் படி, உங்க கிட்ட இருக்கிற அந்த காரை அவங்க தன்னோட சுவாதீனத்துக்கு, அதாவது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் இரண்டாவது படி அதை விற்கிறத பத்தி யோசிக்க முடியும்.
ஓ, அப்போ அவங்க நேரா வந்து கார் எடுத்துட்டு போலாமா?
இங்க தான் சட்ட ரீதியான சிக்கல்கள் வருது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்திய ஒப்பந்த சட்டம் Pledge வரையறுக்கிற அளவுக்கு ஹைபாத்திகேஷனை வெளிப்படையா வரையறுக்கல. இது பெரும்பாலும் வணிக பழக்க வழக்கங்கள், மர்கன்டைல் யூசேஜ் மூலமா உருவான ஒரு கருத்து. அதனால நீதிமன்றங்கள் ஒவ்வொரு வழக்கையும் அந்தந்த ஒப்பந்தத்தின் விதிகளை பொறுத்து தான் பாக்குது.
எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நீங்க அனுப்பின குறிப்புகள்ல ஒரு இடத்துல ஹைபாத்திகேஷனை பிளெட்ஜோட விரிவாக்கப்பட்ட வடிவம், எக்ஸ்டெண்டட் ஐடியா ஆஃப் பிளெட்ஜ்னு சொல்லியிருக்கு. ஆனா அதே சமயம் சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்புல இதுல வங்கி ஒரு பாதுகாப்பற்ற கடனாளர், அன்செக்யூர்ட் கிரெடிட்டார் மாதிரி தான்னு சொல்லியிருக்கு. இது எப்படி சாத்தியம்? ஒண்ணுக்கொண்ணு முரணா இல்லையா?
அருமையான கேள்வி. இந்த முரண்பாடு மாதிரி தெரியறது தான் ஹைபாத்திகேஷனோட மையப்புள்ளி. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஹைபாத்திகேஷன்ல வங்கிக்கு உங்க கார் மேல ஒரு அதிருஷ்ய உரிமை இருக்கு. ஆனா அந்த உரிமை ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. நீங்க மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுற வரைக்கும் அந்த ரிமோட் அவங்க கிட்ட சும்மா தான் இருக்கும். நீங்க கடனை கட்ட தவறும் போதுதான் அவங்க அந்த ரிமோட்டை பயன்படுத்தி காரை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முயற்சி பண்ண முடியும். அது வரைக்கும் அவங்க நிலைமை கொஞ்சம் பலவீனம்தான்.
அப்போ அந்த ரிமோட்டுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு எப்படி தெரியும்?
அதுதான் ஒப்பந்தத்தோட வேலை. அந்த லோன் அக்ரிமெண்ட் தான் அந்த ரிமோட்க்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி சம்பந்தப்பட்ட ஒரு வழக்குல அந்த லோன் அக்ரிமெண்ட்லே கடன் கட்ட தவறினால் வங்கியே வாகனத்தை பறிமுதல் செய்யலாம்னு ஒரு விதி இருந்தது. அதை நீதிமன்றம் சரிதான் ஏத்துக்கிட்டது. ஆக ஹைப்பத்திகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்தம் தான் ராஜா. அதுல என்ன எழுதியிருக்கோ அதுதான் வங்கியோட உரிமைகளை தீர்மானிக்கும்.
அடேங்கப்பா! அப்போ அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற ஒவ்வொரு வரியையும் படிக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இப்ப புரியுது. சரி, இந்த விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில இன்னும் சிக்கலாகும் போது என்ன நடக்கும்? உங்க குறிப்புகள்ல ஒரு வழக்கு பத்தி படிச்சேன். அது ரொம்பவே குழப்பமா இருந்துச்சு. ஒரே பொருளை ரெண்டு அலகலகு வங்கிகள்ல அடகு வச்சிருந்தாங்களாமே, அது எப்படி முடியும்?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான வழக்கு. நாடார் வங்கிக்கும் கனரா வங்கிக்கும் நடந்த பிரச்சனை அது.
ரெண்டு வங்கிகளுமே ஒரே வியாபாரியோட நிலக்கடலை மூட்டைகளுக்கு கடன் கொடுத்திருந்தாங்க. இது எவ்வளோ பெரிய குழப்பம் பாருங்க. ரெண்டு வங்கிகளும் ஒரே பொருளுக்கு நாம தான் கடன் கொடுத்திருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இதுக்கு காரணம் அந்த பொசஷன், அதாவது சுவாதீனம்ங்கிற விஷயத்த ரெண்டு பேரும் ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிட்டது தானா?
மிகச்சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஒரு வங்கி, கனரா வங்கி, சாவி கடன், கீ லோன் முறையை பயன்படுத்தியது. அதாவது அந்த நிலக்கடலை இருந்த கிடங்கோட சாவியை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதனால பொருள் தங்களோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நினைச்சாங்க. இன்னொரு வங்கியான நாடார் வங்கி திறந்த பணக்கடன், ஓபன் கேஷ் கிரெடிட் முறையை பயன்படுத்தியது. இதுல வந்து பொருள் வியாபாரிகிட்டே இருக்கும், ஆனா வங்கியோட அனுமதி இல்லாம அதை விற்க முடியாது. இது சட்டத்துல மறைமுக சுவாதீனம், கன்ஸ்ட்ரக்டிவ் பொசஷன்னு சொல்வாங்க.
அப்போ யாருக்கு முன்னுரிமை கிடைத்தது? சாவி யாரிடம் இருந்ததோ அந்த வங்கிக்கா?
இல்ல, இங்கதான் நீதிமன்றம் ஒரு ஆழமான தீர்ப்பு கொடுத்தது. சாவி யாரிடம் இருக்கிறது என்பது மட்டும் சுவாதீனமாகாது, அந்த பொருளின் மீதான முழுமையான ஆதிக்கம், டொமினியன், யாரிடம் உள்ளது என்பதே முக்கியம்னு நீதிமன்றம் சொன்னது. நாடார் வங்கியோட ஒப்பந்தப்படி அவங்க அனுமதி இல்லாம ஒரு மூட்டையை கூட விற்க முடியாது. அதனால உண்மையான ஆதிக்கம் நாடார் வங்கியிடம் தான் இருந்ததுன்னு சொல்லி அவங்களுக்கு தான் மொத உரிமைன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க.
அப்போ பொருள் கண்ணுக்கு முன்னாடி யார் கையில இருக்குங்கிறத விட அதை யார் கட்டுப்படுத்துறாங்கங்கிறது தான் முக்கியம். இதுல இருந்து நம்பிக்கை ரசீது, ட்ரஸ்ட் ரிசீட்ங்கிற ஒரு விஷயத்துக்கும் தொடர்பு படுத்தலாமா? அதாவது வங்கி பொருளை திரும்பவும் கடன் வாங்கினவர்கள்கிட்டயே கொடுக்கறது.
அருமையா இணைத்தீர்கள். அதுதான் அடுத்த கட்டம். சில நேரங்களில் அடகு வைக்கப்பட்ட பொருளை விற்றால்தான் கடனை அடைக்க முடியும். உதாரணமா, ஒரு கார் டீலர் ஷோரூம்ல நிறுத்தி வைக்கிற கார்களை வங்கியில அடகு வச்சு கடன் வாங்கியிருக்கலாம். அந்த காரை விற்றால்தான் கடனை அடைக்க முடியும். அப்போ வங்கி டீலர்கிட்ட இருந்து ஒரு நம்பிக்கை ரசீதை வாங்கிக்கிட்டு காரை விற்க அனுமதிக்கும்.
அதாவது இந்தாப்பா உன் பொருளை நீயே வச்சுக்கோ, ஆனா இத வித்து வர பணத்தை நேரா என்கிட்ட கொண்டு வந்துடு, வேற எங்கேயும் போயிடாதன்னு வங்கி சொல்ற மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட அப்படிதான். சட்டப்படி சொல்லணும்னா அந்த நம்பிக்கை ரசீதை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கார் டீலர் அந்த காருக்கும் அது மூலமா வர்ற பணத்துக்கும் வங்கியோட ஒரு அறங்காவலராக, ஒரு ட்ரஸ்டியாக செயல்படுறார். இதனால பொருள் அவங்க கைக்கு மாறினாலும் வங்கியோட சட்டப்பூர்வமான பிடி அந்த பொருள் மேல இருந்துகிட்டே இருக்கும்.
சரி, இப்போ ஒரு கடைசி கேள்வி. இது ரொம்ப அடிப்படையானதா இருக்கலாம். நான் அடகு வைக்கிற பொருள் எனக்கு சொந்தமானதா இருக்கணும்னு அவசியம் இல்லையா? உதாரணமா ஒரு திருட்டு பொருளை கொண்டு போய் நான் ஒரு வங்கியில அடகு வச்சா என்னாகும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க நீமோ டாச் குவாட் நான் ஆபிட்னு ஒரு லத்தீன் சட்ட கொள்கை இருக்கு. அதுக்கு அர்த்தம் உங்களிடம் இல்லாத ஒரு சிறந்த உரிமையை நீங்கள் மற்றவருக்கு கொடுக்க முடியாது என்பதுதான். நீங்க ஒரு திருட்டு பொருளை அடகு வைக்கும்போது அதோட உண்மையான உரிமை உங்ககிட்ட இல்ல. அதனால நீங்க அதை அடகு வைக்கும்போது அந்த பொருளின் மீது வங்கிக்கு எந்த உரிமையும் கிடைக்காது.
வங்கி நல்ல எண்ணத்தோட அது திருட்டு பொருள்னு தெரியாம வாங்கியிருந்தா கூடவா?
ஆமா, வங்கி நல்லெண்ணத்துடன் செயல்பட்டிருந்தாலும் சரி, சட்டப்படி அவங்களுக்கு உரிமை வராது. அந்த பொருளோட உண்மையான உரிமையாளர் வந்து கேட்டா வங்கி அதை திருப்பி கொடுத்தாக வேண்டும். உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூத்தி பதினொன்னின் படி திருட்டு பொருளை தெரிந்து வைத்திருப்பதே ஒரு குற்றம். வங்கிக்கு தெரியாம நடந்திருந்தாலும் சிவில் சட்டப்படி அவங்களுக்கு உரிமை கிடைக்காது. இது வங்கிகளுக்கு இருக்கிற ஒரு பெரிய ரிஸ்க்.
இதுவரைக்கும் பேசுனது ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, Pledge அதாவது அடகுன்னா பொருள் வங்கி கையில இருக்கு, அதனால அவங்க பலமா இருக்காங்க. கடன் கட்டலைன்னா நோட்டீஸ் கொடுத்துட்டு பொருளை வித்துடுவாங்க. இதுல சுவாதீனம் தான் முக்கியம். Possession is power.
ஆமா, அதே சமயம் ஹைப்போதிகேஷன், அதாவது சுவாதீனம் இல்லா அடமானம்னா பொருள் உங்க கையில இருக்கு. இது வங்கியும் நீங்களும் வச்சுக்கிற நம்பிக்கை அடிப்படையா கொண்டது. ஆனா ஏதாவது பிரச்சனைனா அந்த லோன் அக்ரிமெண்ட்ல என்ன எழுதியிருக்கோ அதுதான் வங்கியோட உரிமையை தீர்மானிக்கும். இங்க கான்ட்ராக்ட் is king. இந்த ரெண்டுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசமே இந்த சுவாதீனம், அதாவது பொருள் யார் கையில இருக்குங்கிறது தான்.
அப்போ அடுத்த முறை நீங்க ஒரு கார் லோன் அல்லது பங்குகள் மீதான கடனுக்கான ஆவணங்கள்ல கையெழுத்திடும்போது அந்த பத்திரத்தை நல்லா பாருங்க. அதுல பிளெட்ஜ்னு எழுதியிருக்கா இல்ல ஹைப்போதிகேஷன் எழுதியிருக்கான்னு கவனிங்க. இத புரிஞ்சுக்கிறது உங்க சொத்தின் மீது கடன் கொடுப்பவருக்கு நீங்க என்னென்ன உரிமைகளை கொடுக்கறீங்கன்னத தெளிவா உங்களுக்கு காட்டும்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம பார்த்த வரைக்கும் ஹைப்போதிகேஷன் என்பது ஒரு குறிப்பிட்ட சட்டத்தை விட பல வருஷமா இருக்கிற வணிக பழக்க வழக்கத்தை அடிப்படையா கொண்ட ஒரு கருத்துன்னு தெரியுது. இது நம்மள ஒரு கேள்வி கேட்க வைக்குது. இன்றைய டிஜிட்டல் உலகத்துல பங்குகள், மியூச்சுவல் ஃபண்டுகள் மாதிரி சொத்துக்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாத டிமேட் வடிவத்துல இருக்கு. இத எப்படி ஒப்படைக்கிறது? இந்த மாதிரி சூழல்ல சுவாதீனம் அல்லது பொசஷன்ங்கிற கருத்தோட அர்த்தம் எப்படி மாறக்கூடும்? ஒரு நாள் ஒரு டிஜிட்டல் சாவி அல்லது ஒரு கிரிப்டோகிராஃபிக் டோக்கன் பிளெட்ஜ்க்கான மறைமுக சுவாதீனமாக கருதப்பட்டு பிளெட்ஜ்க்கும் ஹைபாத்திகேஷனுக்கும் இடையேயான கோட்டை இன்னும் மங்கலாக்க கூடுமா? இத பத்தி யோசித்து பாரு.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல். இது குறித்த உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பயனுள்ள சட்ட தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காம நம்ம Jurisprudence Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறெந்த சட்டப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கமெண்டில் பதிவிடுங்கள்.